இந்த வீடியோவில் 3.25 ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் அந்தியூர் பகுதியில் அமைஞ்சிருக்குங்க. அந்தியூர்லேருந்து வெள்ளித்திருப்பூர் செல்லக்கூடிய பகுதியில் ஆதிரெட்டியூர் அப்படிங்கிற எக்ஸாக்ட் லொக்கேஷனில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இது வெள்ளித்திருப்பூர் செல்லக்கூடிய பகுதிங்க. அதுக்கு நேர் ஆப்போசிட் அந்தியூர் செல்லக்கூடிய பகுதி. நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வண்டி தடம் தான் பார்த்தீங்கன்னா இந்த நிலத்துக்கு போகக்கூடிய மண் பாதைங்க. இந்த பாதை பார்த்தீங்கன்னா நமக்கு மெயின் ரோட் பேஸ்லேருந்தே இருக்குது. இந்த வண்டித்தடத்தினோட அகலம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 20 அடி அகல பாதைன்னு வந்து நிலத்தினோட உரிமையாளர் சொல்லியிருக்காங்க. இந்த பாதையில் 80 டு ஒரு 120 அடி முன்ன பண்ண வேரியேஷனில் ட்ராவல் பண்ணால் முன்னாடி இருக்கக்கூடிய இந்த வாழைத்தோப்பு தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வாழைத்தோப்பு டோட்டலாக பார்த்தீங்கன்னா 3.25 ஏக்கர்னு வந்து சொல்லியிருக்காங்க. ரெண்டு பகுதியாக அமைஞ்சிருக்குங்க. வண்டி தடத்துக்கு லெஃப்ட் சைடில் ஒரு 2.25 ஏக்கரும், வண்டி தடத்துக்கும் ரைட் சைடில் ஒரு 1 ஏக்கரும் வந்து இருக்குது. இது வந்து 1 ஏக்கர் நிலங்க. வாழைக்கன்று தான் விவசாயம் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் அடிஷ்னலாக தென்னம்பிள்ளை வந்து வச்சுருக்காங்க. 2.25 ஏக்கர் வந்து வாழைக்கன்று வச்சுருக்கதா சொல்லியிருக்காங்க. மீதி இருக்கக்கூடிய பகுதிகளை குச்சி கிழங்கு வந்து விவசாயம் செஞ்சுருக்காங்க, மரவள்ளி கிழங்குங்க. நிலம் பார்த்தீங்கன்னா நல்லா செம்மண்ங்க. எந்த விவசாயம் பண்ணாலும் அருமையாக வரக்கூடிய அளவு இருக்குது. தண்ணீர் பற்றியும் எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. இப்போதைக்கு நல்ல தண்ணீர் சோர்ஸோடு தான் இருக்குது. இந்த நிலத்துக்கு தண்ணீர் பாய்க்கிறதுக்கு டிப்பு வந்து காடு முழுசாக வந்து ட்ரிப் சொட்டு நீர் பாசனம் வந்து அமைச்சிருக்காங்க. இந்த சொட்டு நீர் பாசனத்துக்கு தண்ணீர் பார்த்தீங்கன்னா நமக்கு கிணத்துலேருந்து வந்து எடுத்துருக்காங்க. கிணறு ப்ளஸ் போர்வெல் வந்து இந்த நிலத்துக்கு இருக்குது. போர்லேருந்து வரக்கூடிய தண்ணீர் வந்து கிணத்துல விட்டு கிணத்துலேருந்து எடுத்து வந்து பாய்ச்சிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த நிலத்துக்கு தேவையான தண்ணீர் வசதிக்கு இபி சர்வீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 7 HP வந்து இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த நிலத்தினோட உரிமையாளர் பார்த்தீங்கன்னா இவை அனைத்துமே சேர்த்தி ஒரு ஏக்கர்னோட விலை வந்து 50 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. ஒரு ஏக்கர்னோட விலை வந்து 50 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. நாம் வீடியோவில் சொல்லக்கூடிய ரேட்டு ஒரு மேஜர் ப்ராப்ளம் கிடையாதுங்க. பார்ட்டி நியர்பையில் என்ன மார்க்கெட் போகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து விலை பேசி முடித்து நாங்கள் பண்ணி கொடுக்குறோங்க. உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். மறக்க.